Praise the Lord pastor. என்னோட ஒரு சிறு சாட்சி. அஹ் இந்த ஒன்றாந்தேதி அன்னைக்கு நைட்டு உங்களுக்கு நான் மெசேஜ் அனுப்பியிருந்தேன். நாங்கள் ரொம்ப நெருக்கடியில் இருக்கோம்னு சொல்லிட்டு, எங்கள் பிஸ்னஸ் ரொம்ப நெருக்கடியில், எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு நாங்கள் சொன்னப்போ நீங்கள் வந்து உடனே எனக்கு வந்து ரிப்ளை மெசேஜ் அனுப்புனீங்க ஜெபம் பண்ணி. அந்த ஜெபமே எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. அந்த ஜெபம் ஒரு தைரியத்தை கொடுத்தது. அஹ் கண்ணீர்ல இருந்த எங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலா இருந்தது பாஸ்டர். அன்னைக்கே அந்த ரெண்டாம் தேதி வந்து அஹ் அந்த ஜெபத்தை வந்து நான் எங்க வீட்டுக்கார் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க பாஸ்டர். அவங்க அதை வந்து ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து அஹ் அதை ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அன்னைக்கு திருப்பி அவர் வந்து சரி ஒரு தடவை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு திருப்பி அவங்கள பார்க்க போயிருக்காரு. அவர் அங்க உட்காந்து அவர் வந்து அந்த அஹ் அந்த இவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு பேசுறதுக்கு வெளியில. ஆனா அவர் பே அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது நான் இந்த நீங்க அனுப்புன அந்த ப்ரேயரை அவருக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனேன். அப்போ அந்த ப்ரேயரை அவர் சைலண்டா வச்சு கேட்டுட்டு அப்படியே ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே எனக்கு பேச ஞானம் தாங்க, இந்த ஜெபத்தின் மூலமா எனக்கு வந்து இன்னைக்கு வெற்றியை தாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஜெபம் பண்ணிட்டு உள்ள போனாரு பாஸ்டர். உள்ள போன உடனே அவங்க கேட்டிருக்காங்க, என்ன என்ன எது வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆஹ் அந்த ஃபைலை திருப்பி எடுத்திருக்காங்க. இவங்க பேசும்போது எடுத்த உடனே என்ன பண்ணியிருக்காங்க, ஆஹ் பார்த்துட்டாங்க இவர் வேற மாதிரி அவர் அதை பேசியிருக்காரு பாஸ்டர். இவர் பேசுறதுக்கு ஆண்டவர் வந்து ஞானம் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஃபைலை திருப்பி ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. திருப்பி பேசவே ஆண்டவர் கிருபையில அவங்க வந்து வேற ஃபைல் எடுத்து அவங்க வந்து அதுக்கு வந்து சைன் பண்ணி அந்த ஆர்டருக்கு அந்த கொட்டேஷனுக்கு இருக்கு சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க பாஸ்டர். இது வந்து ஒரு ரொம்ப அந்த பெரிய இடத்துல நம்மளுக்கு இது கிடைக்காத ஒரு பாக்கியம் பாஸ்டர். அது கர்த்தருக்குனால அந்த கிருபை வந்து கிடைச்சிது. அது வந்து நீங்க எனக்கு எங்களுக்காக அந்த பண்ண ஜெபத்தை வந்து நாங்கள் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறோம் பாஸ்டர். உங்களோட ஊக்கமான ஜெபத்துக்கு ரொம்ப நன்றி. அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் எங்களுக்கு அற்புதத்தை செஞ்சாரு, அதிசயத்தை செஞ்சாரு. அதன் மூலமா அந்த அந்த பேமெண்ட் கிடைக்கவும், அதுல இருந்து கொஞ்சம் பணம் எடுத்து கடனை அடைக்கவும், எங்க தேவைகளை சந்திக்கவும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செஞ்சாரு பாஸ்டர். உங்க ஜெபத்துக்கு கொடா கொடி நன்றி பாஸ்டர். ஆண்டவருக்காக நீங்க செய்யற ஊழியம் இன்னுமா பெருகணும்னு நாங்க வந்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம் பாஸ்டர். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி நான்காம் வசனம். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை நேசிக்கிறவர்கள் நீதிமான்கள், தள்ளுண்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் கர்த்தர் அவர்களை தாங்குகிறார். நம் தேவன் என்றென்றைக்கும் நம்மை கைவிட மாட்டார். ஒருவேளை நாம் தவறு செய்திருக்கலாம், ஆனால் தேவன் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவார். தேவனிடத்தில் தள்ளுதல் என்னும் முத்திரை கிடையாது. வேதத்திலே எரேமியா என்னும் மனிதன் ஆண்டவரை பார்த்து, குயவன் கையில் உள்ள களிமண் கெட்டுப்போய்விடக்கூடாது, அதை எரிந்துவிடவா என்று கேட்கிறான். அதற்கு அவர், வேண்டாம், நான் அதை வேறு பாத்திரமாய் மாற்றிவிடுவேன் என்று சொன்னார். அதை போலவே நாம் வழிதவறி கெட்டுப்போனாலும் தேவனுடைய சமூகத்திற்கு அவர் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவார் என்கிற மன உறுதியோடு செல்லும்போது அவர் நம்மை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஏற்ற பாத்திரமாய் வணைந்து நம்மை அவர் உருவாக்குவார். பிரியமானவர்களே, முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுகிறதில்லை, அவர்கள் என்றென்றைக்கும் காக்கப்படுவார்கள், துன்மார்க்கருடைய சந்ததியோ அறுப்புண்டு போகும். இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட அவருடைய பிள்ளைகள் பரிசுத்தமானவர்கள். எனவே நாம் ஒவ்வொரு கணமும் பரிசுத்தமாய் இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் தவறு செய்யும்போது நம் மனசாட்சி நமக்கு உணர்த்த வேண்டும். பரிசுத்தமாய் வாழும் ஜனங்களை தேவன் கைவிடவே மாட்டார். உதாரணமாக வேதத்திலிருந்து ஆமான், மொர்தெகாய் என்பவர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். மொர்தெகாய் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறவன், பரிசுத்தவான், தைரியம் உள்ளவன். அகாஸ்வேரு ராஜா ஆமானை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது ஆமான், ராஜா என்னை அல்லாமல் வேறு யாரை கனம் பண்ணுவார் என்று எண்ணி ராஜாவின் வஸ்திரம், ராஜாவின் கிரீடத்தை தரிப்பித்து ராஜாவின் குதிரையில் அவனை ஏற்றி ஊர்வலம் கொண்டு போய் ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனிதனுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னான். உடனே ராஜா ஆமானிடம், நீ சொன்ன பிரகாரமாய் மொர்தெகாய்க்கு செய் என்றார். இதை ஏன் வேதத்தில் எழுதியிருக்கிறார் என்றால், நாம் மொர்தெகாயைப் போல பரிசுத்தவானாய், ஜெபம் பண்ணுகிறவனாய், தைரியம் உள்ளவனாய் வாழும்போது கனத்துக்குரியவர்களாக நாம் மாறுகிறோம். தானியேல் ஜெபிக்கும் மனிதன். தன் நாட்டிலே ஜெபிக்க தடை உத்தரவு போடப்பட்டிருந்ததை அறிந்தும் அவன் என் தேவன் என்னை காப்பார் என்கிற மன உறுதியோடு ஜெபித்தான்.
தானியேலை போல நாமும் ஜெபிக்கிற மனிதனாக நாம் மாற வேண்டும். பிரியமானவர்களே, எந்த இடையூறு வந்தாலும் நான் தொடர்ந்து ஜெபிப்பேன் என்கிற மன உறுதி நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தையாக இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, நான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை என்கிற மன உறுதி நமக்குள் இருக்க வேண்டும். தேவன் மேல் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை விட்டு நாம் நகர்ந்து போகக்கூடாது. அவர் தம்முடைய கையினால் என்னை தாங்குவார் என்கிற விசுவாசம் நமக்கு உண்டாகி இருக்க வேண்டும். பாருங்கள், ஆம் பிரியமானவர்களே, அவர் ஒருபோதும் பரிசுத்தவான்களை கைவிடுகிறதில்லை. அவர்கள் என்றென்றைக்கும் காக்கப்படுவார்களாம். துன்மார்க்கனுடைய சந்ததியோ அது அறுப்புண்டு போகும் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் என் தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். அவர் உங்களை காக்கும்படி உங்கள் கூடவே இருக்கிறாராம். ஆம் பிரியமானவர்களே, உங்களை நீதிமானாக அவர் எண்ணுகிறார். ஆக நீதிமானுடைய கூடாரத்தில், அதாவது உங்கள் இல்லங்களில், உங்கள் வீடுகளில் சமாதானம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவரே, வானத்தை உண்டாக்கினவர், பூமியை படைத்தவரப்பா. ஹல்லேலூயா. வானத்தின் நட்சத்திரங்களையும் சந்திரனையும் ஹல்லேலூயா சூரியனையும் உண்டாக்கின என் ஆண்டவர் நீர். உம்மை போல் ஒரு தேவன் கிடையாது சுவாமி. நீர் சர்வ ஞானி அப்பா. ஆமா ராஜா, உம்முடைய ஞானம் மிகப்பெரியது. இயேசுவே, உமக்கு முன்பதாக நிற்பவன் யார் ராஜா? ஹல்லேலூயா. ஆனாலும் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் சகலத்தையும் படைத்து உண்டாக்கி உருவாக்கின நீர் அப்பா, மனுஷ ரூபமாய் நீர் காணப்பட்டீரே. எங்களுக்காக எங்கள் மேல் வைத்த அன்பு நிமித்தமாக ராஜா நீர் இந்த பூமிக்கு இறங்கி வந்தீரே அப்பா. எங்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக என்று வேதத்தில் மிக தெளிவாக நாங்கள் பார்க்கிறோமே. எங்கள் மேல் எவ்வளவாய் நீர் அன்பு கூர்ந்து இருக்கிறீர் ராஜா. இந்த காலை வேளையிலும் நாங்கள் அதை நினைத்து பார்க்கிறோம். எங்களோடு கூட இருக்கிற என் தேவன் அவர் உன்னதமானவர், அவர் பரிசுத்தர். அவர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல, எங்களை கரம் தூக்கி நிறுத்துகிற தேவன் என்பதை நாங்கள் இந்த காலை வேளையில் அப்பா நாங்கள் நினைவு கூறுகிறோம் சுவாமி. ஆமா ராஜேஷ் அப்பா, நீர் உம்முடைய கையினால் எங்களை நீர் தாங்குகிறீர். நாங்கள் விழுந்தாலும் நாங்கள் தள்ளுண்டு போகாதபடிக்கு எங்களை பத்திரமாக எங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறீர். ஒரு தகப்பனைப் போல எங்களை தூக்கி சுமக்கிறவர், ஒரு தாயைப் போல எங்களை தாலாட்டுகிறவர், எங்களை பாதுகாக்கும் நல்ல ஒரு தகப்பன், தாய் அன்பு கொண்டவர் என் ஆண்டவராகிய இயேசு நீரே அப்பா. இந்த நேரத்திலும் சுவாமி என்னோடு இணைந்து ஜெபிக்க வந்து இருக்கிற ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் தேவ சமாதானம் இந்த காலை வேளையிலே அவர்களை ஆளுகை செய்யட்டும். அம்மா ராஜா, இருதயத்தில் காணக்கூடிய பாரங்கள், கசப்புகள், ஆமா ராஜா ஏசப்பா, இந்த நாளை நான் சந்திக்க வேண்டுமே என்கிற பயங்கள் ஒருவேளை இருக்கும் என்று சொன்னால் என் ஆண்டவர் இந்த நேரத்தில் என் ஆண்டவர் எல்லாவற்றை நீர் மாற்றி போட்டு உம்முடைய சமாதானத்தை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக ராஜா. நீர் நியாயத்தை விரும்புகிற தேவன் என்று நாங்கள் வாசித்தாலும் ராஜா, நீர் பரிசுத்தவான்களை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல ராஜா. இதில் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்தவான்கள் அப்பா. ராஜா, உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகள், அவர்கள் நீதிமான்கள் சுவாமி.
ஆக ஏசப்பா ராஜா, அவர்களை நீர் என்றென்றைக்கும் பாதுகாக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறீர். நீதிமானுடைய கூடாரத்திலே அந்த சந்தோஷம், அந்த அப்பா மகத்துவம் உள்ள உம்மை துதிக்கும் சந்தோஷம் என்னென்றைக்கும் நிரப்பப்படுகிறது போல இதை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் இந்த காலை வேளையில நிரப்பப்படட்டும் அப்பா. இந்த நாளை என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்து கொடுக்கணும் சுவாமி. உன்னதமானவரே, உம்முடைய கரத்தின் கிரியைகளை நாங்கள் காண என் ஆண்டவர் இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கணும் அப்பா. அமராஜ விக்கினங்களை கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே நான் வந்து அடைவேன் என்று பக்தன் சொல்லுகிறான். எங்களை செட்டைகளின் கீழ் வைத்து பாதுகாக்கிறவர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை அவர் ரட்சிப்பார். தேவன் தம்முடைய கிருபையையும் தம்முடைய சத்தியத்தையும் அவர் அனுப்புவார். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வைத்திருக்கிறீர். எத்தனை பேர் இந்த காலை வேளையில் ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ ராஜா, அவர்களுடைய துக்கங்களையும் துயரங்களையும் அவர்களுடைய கண்ணீரையும் என் ஆண்டவர் நீர் அறிந்திருக்கிறீர். ஆமா ராஜா, வேதம் சொல்லுகிறதை கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். ராஜா இயேசப்பா, அழ ஒரு காலம் உண்டு என்று சொன்னால் ஆனந்த களிப்பாய் இருக்க ஒரு காலம் உண்டே. என் ஆண்டவர் அப்பா, இருள் வரும் என்று சொன்னால் மீண்டும் பகல் வந்தே தீருவது போல என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய இந்த இருளை என் ஆண்டவர் நீர் இனி வெளிச்சமாக மாற்றுவீரப்பா. இந்த சூழ்நிலைகளை என் ஆண்டவர் நீர் மாற்றி தரணும். அமராஜா, நெருக்கத்திலிருந்து உம்மை கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் அப்பா நீர் சத்தத்தை கொடுக்கணும் சுவாமி. அமராஜா இயேசப்பா, நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் எல்லாம் பின்னிட்டு திரும்புவார்கள். ஆமராஜா இயேசப்பா, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது இயேசுவே என்னை விடுவியும், என் இரட்சகரே, என் மீட்பரே, நீர் வாரும் என்று நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது சத்துரு ஒன்றை அவன் புரிந்து கொள்ளுவான். நிச்சயமாகவே இந்த இரட்சகர் வருவார். இவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் வருவார், நம்மை அதமாக்கி போடுவார், நம்மை சிதறடித்து விடுவார். ஆகவே நாம் இங்கிருந்து விலகி போவோம் என்று சொல்லி பிசாசுகள் சத்துருக்கள் தானாக அவர்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நான் அறிவேன். பகத்துவமுள்ள தெய்வமே அப்பா, உமையே நம்பியிருக்கிறேன், நான் பயப்பட மாட்டேன் என்று பக்தன் சொல்லுகிறான். நான் உம்மை நம்பியிருக்கிறபடினால் நான் பயப்பட மாட்டேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? வேதம் சொல்லுகிறது போல கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை அவர் ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நீங்கள் தள்ளாடப்படுவதில்லை, ஏனென்றால் என் ஆண்டவர் உங்களை நீதிமானாய் பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் நாம் நீதிமானாக இருக்கிறோம். இதை நம்முடைய இருதயங்களில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். எங்கள் அன்பு இரட்சகரே ஏசப்பா, இந்த ஜெப வேளையில் என்னோடு இணைந்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் காணக்கூடிய பாவங்கள், குற்றங்கள், குறைவுகள் அப்பா ஏதுவாக இருந்தாலும் என் இயேசுவின் ரத்தம் இப்பொழுது கழுவட்டும், அவர்களை பரிசுத்தப்படுத்தட்டும் அப்பா. ஆமா ராஜா ஏசப்பா, ஹல்லேலூயா. மகத்துவம் உள்ள தெய்வமே, உன்னதமானவரே, உயர்ந்தவரே, உம்முடைய கிருபை வானபரியந்தமும் உம்முடைய சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறதே. அப்பா பிதாவே, தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும். உமது மகிமை பூமி அனைத்திலும் மேலும் பூமி பூமி அனைத்தின் மேலும் உம்முடைய நாமம் மிகுந்த அப்பா பிரஸ்தாபத்துக்குரியதாக இருக்கிறபடினால் உமக்கு நன்றி. மகத்துவமுள்ள தெய்வமே உமக்கு நன்றி. இந்த நேரத்திலும் அப்பா அளவில்லாத உம்முடைய மகத்துவமுள்ள கரம் இறங்கட்டும். பொல்லாத சத்துருக்கள், இருளின் ஆதிக்கங்கள், அந்தகார கிரியைகள், பிள்ளைகளை பிள்ளைகளை வேதனைப்படுத்த வருகிற எந்த சத்துருக்களும் இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை நெருங்கக்கூடாது. அமராஜேசப்பா, கோபத்தின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், விபச்சார ஆவிகள், இச்சையின் ஆவிகள் எதுவும் இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை நெருங்கக்கூடாது. அமராஜேசுவே, உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்கணும் அப்பா. அவர்கள் செய்யும் பிரயாசங்களை என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்து தரணும் அப்பா. ஹல்லேலூயா. முடியாததை முடிய பண்ணுங்க ராஜா. இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றி இருக்கட்டும் அப்பா. எஸ் டாடி, அவர்கள் ஜெயம் எடுக்கிறவர்களாக இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் புறப்பட்டு போவார்களாக சுவாமி. இந்த நாளிலே நீர் அளவில்லாத சமாதானத்தை கொடுக்கணும். ஒவ்வொரு இருதயங்களையும் ஆண்டவர் நீர் தேற்றுவீராக ராஜா. கண்ணீரை கணக்கில் வைத்திருக்கிற என் ஆண்டவரை உமக்கு நன்றி. ஆமா ராஜேசப்பா. ஹல்லேலூயா. எங்கள் வாயின் வார்த்தைகளை அப்பா நீர் உற்று கவனிக்கிறவர் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதே. ஹல்லேலூயா. எசப்பா, எங்கள் உதட்டின் அசைவுகளை அறிந்திருக்கிற என் தேவன், ஆகார் அன்று புலம்பினாலும் என் ஆகாருடைய கண்ணீரை கண்டவர் என் ஆண்டவர் அப்பா நீங்கள். Yes daddy. ஹல்லேலூயா. அன்னாள் ஜெபித்த பொழுது அவளுடைய உதட்டின் அசைவுகளை கண்டவர் என் ஆண்டவர். உன்னதமானவரே உமக்கு நன்றி. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல் ஜீவனுள்ள அந்த தேவன் மேலேயே தாகமாக இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் என்று அப்பா பக்தன் சொல்வது போல நாங்கள் அப்பா இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்மை வாஞ்சிக்கிறோம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னீர். உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையை உம்முடைய பிள்ளைகள் மேல் ஊற்றணும் அப்பா. இந்த பரிசுத்த ஆவியானவர் கட்டுகளை அவிழ்ப்பார். அமராஜா சப்பா, பிசாசின் பிடியில் இருக்கிற ஜனங்களை பரிசுத்த ஆவியானவர் விடுதலையாக்குவார். ஹல்லேலூயா. வெள்ளம் போல சத்துருக்கள் வருகிற பொழுது என் ஆண்டவராகிய இயேசு ஹல்லேலூயா பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஜெயக்கொடி ஏற்றுவீர். உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஹல்லேலூயா. உன்னதமானவரே உமக்கு நன்றி அப்பா. பிதாவே, பலவீனர்களுக்கு பலன் தருகிற ஆண்டவரே உமக்கு நன்றி. வியாதியில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். எப்படிப்பட்ட பலவீனங்கள் வியாதிகள் பிள்ளைகளை அப்பா நெருக்கும் என்று சொன்னாலும் அந்த வியாதியிலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் என் ஆண்டவர் நீர் இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கட்டவிழ்ப்பீராக ராஜா.
சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்கள் சுமைகளை என்னிடத்தில் இறக்கி வையுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன்.
சமாதானத்தின் தேவன் சாத்தானை காலின் கீழே நசுக்கி போடுவார்.
எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த நேரத்திலும் அப்பா எங்கள் பாரங்களை, எங்கள் கஷ்டங்களை உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஊற்றுகிறோம்.
ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. எப்படிப்பட்ட தீமைகள் என்னைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டாலும் ஹல்லேலூயா என் தேவன் எனக்காக நீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
கேட்கிற யாராக இருந்தாலும் சரி பிரியமானவர்களை, உங்கள் இருதயத்தின் பாரத்தை தேவ சமூகத்துக்கு முன்பதாக இந்த நேரத்தில் நீங்கள் ஊற்றுங்கள்.
எனக்கு சகாயம் பண்ணுவீர் நீர் அப்பா. நான் உம்மை தேடுவேன் சுவாமி. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் என் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஹல்லேலூயா. எசப்பா, கர்த்தரையே நான் நன்மையாக நம்பிக்கையாக நான் வைக்கிறேன். ஆக நான் பாக்கியவான். எசப்பா, வேதம் சொல்லுகிறபடி கர்த்தரை தன் நம்பிக்கையாக வைத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரையே நம்பி இருக்கிற அப்பா உம்முடைய பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் பாதுகாப்பீர், வழி நடத்துவீர் அப்பா.
ஹல்லேலூயா. பலவீனங்கள் இப்பொழுது பலவான்களாக மாறட்டும். சரீரத்தில் காணக்கூடிய வியாதிகள் பலவீனங்கள் மறைந்து போகட்டும். எப்படிப்பட்ட ஹல்லேலூயா வலிகளும் சரீரத்திலிருந்து இப்பொழுது விலகி போகணும் அப்பா. பொல்லாத ஹல்லேலூயா கேன்சர் இப்பொழுது சரீரத்திலிருந்து வெளியேறட்டும். அற்புத சுகமளிக்கிற வல்லமை இந்த நேரத்தில் வெளிப்படுவதாக ராஜா. என் தேவன் தொட்டு சுகமளிக்க விரும்புகிறவர். என் ஆண்டவர் அப்பா உம்முடைய பிள்ளைகளை கட்டவிழ்க்க விரும்புகிறவர். என் ஆண்டவராகிய இயேசு நீர் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு சுகமாக்க விரும்புகிறவர் அப்பா. உம்முடைய காயமுள்ள தழும்புள்ள கரங்கள் இப்பொழுதே தொடட்டும். ஹல்லேலூயா. செவிடனுக்கு காதுகள் கேட்கட்டும், ஊமையன் பேசட்டும். ஹல்லேலூயா. இயேசப்பா, பார்வை இல்லாதோருக்கு பார்வை எப்பொழுது உண்டாகட்டும் அப்பா. நடக்க முடியாத கால்களுக்குள்ள ஜீவன் இறங்கட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. கரைக்க அசைக்க முடியாத கரங்களுக்குள்ள ஒரு ஜீவன் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே நரம்பு மண்டலங்கள் சீராக செயல்படட்டும் அப்பா. பிதாவே, நரம்பு மண்டலங்களில் காணக்கூடிய பிளட் கிளாட் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே சரியாகட்டும் அப்பா. என் பரம வைத்தியராம் என் இயேசு அற்புத சுகத்தை என் ஆண்டவர் நீர் கொடுப்பீராக ராஜா. பலவீனத்தில் பலன் தரும் ஆண்டவரே, இந்த அதிகாலை ஜெபத்தில் இணைந்து வருகிற ஒவ்வொரு குடும்பங்களையும் என் ஆண்டவர் நீர் தேற்றி பலப்படுத்துவீராக சுவாமி. பிரிவினையாக இருக்கிற குடும்பங்கள் ஒன்று சேரணும் அப்பா. கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் உண்டாகணும் சுவாமி. எசப்பா ஹல்லேலூயா. கள்ள உறவுகளில், கெட்ட உறவுகளில் ஹல்லேலூயா விபச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிற பிள்ளைகளுக்குள்ள மாற்றங்களை என் ஆண்டவர் நீர் கொடுக்கணும். வாலிப பிள்ளைகளை என் ஆண்டவர் ஏசப்பா ஞானமாய் நடத்தி அந்த பிள்ளைகளை அப்பா ஹல்லேலூயா என் ஆண்டவர் நீர் கொண்டு வருவீராக ராஜா. எஸ் டாடி, என் தேவனாகிய கர்த்தர் அப்பா ஞானத்தின் ஆவிய பிள்ளைகளுக்கு நீர் ஊற்றணும் சுவாமி. மகத்துவம் உள்ள தெய்வமே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்கள் உம்மையே நம்பி எடுக்கிறபடினால் அவர்களை பூரண சமாதானத்தோடு நீர் காத்து கொள்ளுகிறீர் அப்பா. பிதாவே, உமக்கு நன்றி. பக்தன் சொல்லுகிறான், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை அவர் உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். எசப்பா, இந்த காலை வேளையிலும் என் ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். தேவ சமாதானம் ஒவ்வொரு உள்ளங்களையும் நிரப்பட்டும் இயேசுவின் நாமத்தினால். எப்படிப்பட்ட பலவீனங்களும் மாறி போகட்டும் அப்பா. காய்ச்சல் சரீரத்தோட்டு விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. பிளட் ப்ரெஷர் இயேசுவின் நாமத்தில் நார்மல் ஆகட்டும். இதயத்தில் காணக்கூடிய கோளாறுகள், இதயத்தில் காணக்கூடிய வலிகள், பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் இப்பொழுதே அவர்களுக்கு விடுதலை உண்டாகட்டும். அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. கிட்னி சீராக செயல்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. லிவர் அற்புதமாக ஃபங்க்ஷன் ஆவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா பிதாவே, இப்பொழுதே உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொரு சரீரங்களையும் தொடட்டும். ஸ்கின்ல காணக்கூடிய டிசீஸ் எல்லாம் மறைந்து போகட்டும். மூட்டில் காணக்கூடிய வலிகள் மறைந்து போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. எலும்புல காணக்கூடிய பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினால் எல்லாம் சரீரத்தை விட்டு நீங்கி போகட்டும். அமராஜா இயேசுவே, என் தேவனுடைய ஜீவன் ஒவ்வொருடைய சரீரத்திலும் இறங்கணும்.
ஒரு புது பலன், புது பலன் உண்டாகட்டும் அப்பா. ஜெபிக்க முடியாதபடி இருக்கிற தடைகள் எல்லாம் மாறட்டும். உம்முடைய சமூகத்துக்கு முன்பதாக கைகளை உயர்த்தி அப்பா பிதாவே என்னை விடுவியும் என்று கூப்பிடக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் இந்த நேரத்தில் விடுதலை கட்ட விழ்ப்பீராக ராஜா. மரண போராட்டத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி அப்பா, அவர்களை நீர் விடுவிப்பீராக ராஜா. எசப்பா, சிந்தையிலே நான் மரித்து போகலாமா, வாழ்ந்து எனக்கு என்ன லாபம் என்ன பிரயோஜனம் என்று சொல்லக்கூடிய அப்பா ஒரு சகோதரியை நீர் எனக்கு உணர்த்துகிறீர் சுவாமி. குடும்பத்தில் காணக்கூடிய பிரச்சனைகளின் நிமித்தமாக அப்பா மகள் எடுத்திருக்கிற இந்த முடிவை என் ஆண்டவர் நீர் மாற்றி தருவீர். ஆமா ராஜேசப்பா, சகோதரியே நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை நான் தாண்ட பண்ணுவேன், இந்த சூழ்நிலைகளை நான் கடக்க பண்ணுவேன். என்மேல் நீ விசுவாசம் உள்ளவளாக இருந்து காரியங்களை நானே நடப்பிப்பேன் என்று சொல்லுகிறீரப்பா. எஸ்டடி எசப்பா, நீர் நித்தமும் எங்களுக்கு இறங்குகிறவர், நித்தமும் எங்களை பாதுகாக்கிறவர், நித்தமும் புதிய கிருபையினால் நிரப்புகிறவர். இந்த காலை வேளைக்கான கிருபையை ஆண்டவர் நீர் ஊற்றணும். உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் நீ சமாதானத்தின் ஆவியை நீர் ஊற்றுவீராக ராஜா. ஹல்லேலூயா. உலகம் கொடுக்க முடியாத அந்த சமாதானத்தை என் ஆண்டவர் நீங்கள் ஊற்றணும் அப்பா. எஸ்டடி ஹல்லேலூயா. அப்பா, ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறவர் என் ஆண்டவர் அப்பா. அற்பமாய் நினைக்கப்படுவர்களை கொண்டு ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர் அப்பா. இந்த காலை வேளையில் ஆண்டவர் விசேஷித்த ஆவியை நீர் கட்டளை இடணும் அப்பா. இயேசுவே, பிள்ளைகளை விடுதலையாக்கணும். ஆமா ராஜா, செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணணும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா சமாதானமுள்ள நாளாக இருக்கணும், வெற்றியின் நாளாக இருக்கட்டும், ஜெயம் எடுக்கிற நாளாக இருக்கட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக தேவ தூதர்கள் அப்பா உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. இந்த காலை வேளையில அப்பா தேவ தூதர்களின் கூட்டம் அப்பா உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளணும். போக்கில் வரத்தில் உம்முடைய கரம் இருக்கட்டும், பிரயாணங்களில் உம்முடைய கரம் இருக்கணும் அப்பா. இந்த நாளில் செய்யக்கூடிய எல்லா வேலைகளிலும் என் ஆண்டவர் வெற்றியை கொடுக்கணும் அப்பா. எஸ்டடி உயர்வையும் மேனையும் மேன்மையும் நான் கட்டவிழ்க்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற யாராக இருந்தாலும் சரி, அற்புதம் அவர்கள் வாழ்க்கையில நிச்சயம். விசுவாசத்தோடு தாகத்தோடு அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் பிரகாசிக்கணும் அப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும். என்ன பொருத்தனை கொண்டு ஜெபித்தாலும் சரி, என் ஆண்டவர் நீர் அதிசயத்தை இந்த காலை வேளையில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் செய்து அவர்களை பிரமிக்க பண்ணுவீராக என்று சொல்லி உம்முடைய பொன்னான கரங்களில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். பலப்படுத்தும் ஆசீர்வதியும் அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானமும் இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.